Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஹேர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக, திக்காக, பிளாக்காக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, இளநர பிரச்சனை இருக்குது. இதுக்கு வந்து கண்டிப்பான ஒரு சொல்யூஷனாக இது இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ எனக்கு ரெண்டுமே கிடச்சது. ஸோ நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், இது வந்து ரொம்பவே ஹேருக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து காஞ்சது எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு, இது வந்து ரொம்பவே ஸ்மெல்லாகவும் நம்ம ஹேருக்கு ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜடாமுடி அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா வேம்பாலம் பட்டை, இதுதான் வந்து நம்ம ஹேர் நேச்சுரலான அந்த பிளாக் கலர் வந்து நம்ம ஹேருக்கும் அந்த ஆயிலுக்கும் அது வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி நான் வந்து இலையாக எடுத்திருக்கேன். நீங்கள் பொடியாக கிடச்சா கூட மேலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிங்ராஜ், இது வந்து காஞ்சது நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெந்தயம் இதில் காட்ட மறந்துட்டேங்க. நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து உடம்புல இருக்க சூட்டை எல்லாத்தையுமே நல்லாவே கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் வந்து செக்கில் ஆட்டின ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஆயில். இந்த ஆயில் வந்து நான் வந்து கரெக்டாக ஒரு ஒன் லிட்டர் எடுத்திருக்கேங்க. நீங்களும் ஒன் லிட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஆயிலை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. ஓரளவுக்கு நார்மலாக சூடானால் போதும். நீங்கள் கொதிக்க விட வேணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து என்ன சேர்த்துக்க போகிறோன்னா, சின்ன வெங்காயத்தை ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு உடச்சி வச்சு அதை இடித்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த பூச்சி வெட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் எல்லாத்தையுமே நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நுர வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த இடத்துல கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து செட் ஆயிடுச்சுங்க ஆயிலில். நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் இப்போ வந்து நம்ம ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் சேர்க்க சேர்க்க நல்லா நுறைய பொங்கி வருங்க. அந்த நுரெல்லாம் அடங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும் அந்த எண்ணெயிலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம போட்ட பொருள் எல்லாமே எண்ணெயோட நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த வேம்பாலம் பட்டை அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போவே தெரியும், லைட்டாக அந்த பிங்க் கலர் வந்து நமக்கு இப்போவே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
அவ்வளோதாங்க. நம்ம வந்து நல்லா வந்து இனி கிளறி விட்டு நம்ம எண்ணெயில் வந்து நல்லா எல்லா இதோட எசன்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸோட எல்லா எசன்ஸும் உள்ளே இறங்குற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த பிங்க் கலர் நல்லாவே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. போக போக நல்லா ஒரு பிளாக் கலராக நமக்கு வந்து ஆயில் வந்து நல்லா மாற ஆரம்பிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த வெ வெட்டி வேரெல்லாம் நல்லா வந்து முறுமுறுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுவும் நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து வேப்பிலை சேர்த்துருக்கேங்க. சில பேருக்கு வந்து அந்த பூச்சி வெட்டுன்னு சொல்கிறது, பொடுகு தொல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வேப்பிலையை வந்து நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இது வந்து மருதாணி கூட சேர்ப்பாங்களா, அது என்னது இண்டிகோ பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஸோ நீங்கள் அதுவும் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இல்லை நேரம் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் பிளாக்காக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கும்னு நான் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இந்த வேம்பாலம் பட்டையை வந்து நல்லா வந்து உடச்சி விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் இடிச்சு உள்ள போடணும். ஸோ நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் வந்து அடுத்த வாட்டி பொடி பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மக்களே உங்களுக்கே நல்லா தெரியும், போட்ட வெங்காயம் எல்லாமே நல்லா முறு முறுன்னு எல்லாமே நல்லா சூப்பராக மேலே வந்துருச்சு. ஆயிலோட கலரும் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சேஞ்ச் ஆயிருச்சுங்க. இதை வந்து ஒரு டூ டேஸ் வந்து நம்ம வந்து அந்த இன்க்ரீடியன்ஸோடையே ஊற விட்டுறணுங்க. அப்போந்தான் ஃபுல்லாக எல்லாமே நல்லா சூப்பராக இறங்கி நமக்கு ஒரு சூப்பரான ஆயில் வந்து ரெடி ஆயிரும். ஒரு டூ டேஸ் வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க மக்களே. இது வந்து ரெண்டு நாள் எனக்கு ஊறிடுச்சுங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு வடிகட்டி காட்டுறேன். நான் அப்போ காட்டினதுக்கும் இப்போ காட்டினதுக்கும் உங்களுக்கு செம்ம டிஃப்ரெண்ட் தெரியும். அதோட கலரே அப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து ஒயிட் கிளாத்து இல்லைன்னா சாயம் இல்லை இறங்காத கிளாத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஹேண்ட் கர்ச்சிஃப் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம்.
கொஞ்சம் பேசாம வா ஷின்சான். இந்த சீட்டு கிடைச்சதே பெரிய விஷயம். ஓவரா பேசுறீங்கன்னா இந்த சீட்டு போயிடும்.
நீங்கள் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் முடி உதிர்வு ரொம்பவே ஸ்டாப் ஆயிருங்க. நான் நிறைய இப்போ வந்து நான் இதுக்கு முன்னாடி வெளியே தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறதே. ஸோ இதே இன்க்ரீடியன்ஸ் தான் அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. வெளியே வாங்கினா நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் செலவு பண்ணி நம்ம செய்ய வேண்டிய இடத்துல நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுக்குற வேண்டி இருக்குது. ஸோ வந்து நானே இந்த வாட்டி அதே இன்க்ரீடியன்ஸை சேர்த்து நம்மளே வீட்டில் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ணிட்டேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் வந்து குறைஞ்சிருக்கு. ஆயிலும் நமக்கு அதுக்கேற்ற அதை விட அதிகமாகவே ஆயில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நான் பிழியிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக பிழிஞ்சிட்டிங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்துடும். இப்போ எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ ஆயில் கிடச்சிருக்குதுங்க.
அப்படின்னு சொல்றேன்.
ஆக்சுவலாக நம்ம ஊற்றின ஆயில் வந்து நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிழியிறோமோ அந்தளவுக்கு எல்லா ஆயிலும் நமக்குமே கிடச்சிரும்.
நான் சூப்பர் சூப்பர் மார்க்கெட் போறேன். ஷின்சான் எப்படி சமாளிக்கிறது?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாட்டிலாக நான் ஊற்றி காட்டுறேன்.
சரி சரி, வெளியே வா, தனியா நான் இருக்க போறேன்.
அப்பா அப்பா அப்பா, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அட, இதை இங்கேயும் ஆரம்பிச்சிட்டாங்களா? பரவாயில்லையே. ஓகே ஷின்சான், நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வர வரைக்கும் நீ இங்கேயே விளையாடிட்டு இருக்கணும், ஓகேவா?
என்ன பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
நீ சின்ன குழந்தை இல்லாம பெரிய சூப்பர் மேன் நினைச்சிட்டு இருக்கியா?
பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாட்டில் ஃபுல்லாகவே ஊற்றி முடிச்சிட்டேங்க.
பார்க்கவே நீ சின்ன பையன் தான்.
பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லிட்டர் பாட்டிலுங்க. ஒரு லிட்டர் பாட்டில் ஃபுல்லாக எனக்கு வந்திருக்கு.
அப்புறம் ஷின்சான், தெரியாத ஆளுங்க யாராவது வந்தா அவங்க கூட மோதக்கூடாது, ஓகேவா?
கலரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்க்காக இருக்குங்க. நான் வந்து வெளியே வாங்குறத விடவே எனக்கு நான் செஞ்சது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஸ்மெல்லாக செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் நார்மலாக நான் யூஸ் பண்ணுற பாட்டிலுக்கும் எனக்கு கிடச்சிதுங்க. நான் வந்து ஸ்கேல்ப்புக்கு வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி இந்த கோம்பு பாட்டிலை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கும் எனக்கு வந்தது. இது போக இன்னும் கொஞ்சமும் ஒரு ஆஃப் கிளாஸ் போல் வந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். ஹேர் க்ரோத் வந்து செம்மையாக இருக்கும். இந்த